என் அப்பன் முருகப்பெருமானுக்கு வெற்றிகரமாக நாலாவது வாரம் வெற்றிலை தீப வழிபாடு வெற்றிகரமாக போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி ஒன்று டு ரெண்டு தான் இன்றைக்கி நான் விளக்கு ஏற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம எப்போதும் செய்கிற மாதிரி வாசப்படி நிலவாசலில் நம்ம எப்போதுமே குலதெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிக்கலாம். எப்போதுமே ஃபஸ்ட்டு நான் இதை தான் பண்ணுவேன். வெற்றிலை வச்சு அதில் விளக்கு வச்சு இந்த மாதிரி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் உள்ளே, அது எத்தனை மணியாக இருந்தாலும் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இந்த ஓம் டாலர் என் தம்பி என்னோடய பையனுக்கு கிஃப்டாக கொடுத்தது. இது ரொம்ப நாளாக என்னோடய ஞாபகத்திலே இல்லை, இப்போ தான் நான் எடுத்தேன். இதை வந்து நம்ம முருகனுக்கு கொடுத்துடலாம். அதனால அவரோட கழுத்தில் இந்த மாதிரி மஞ்சள் கட்டி போட்டு விட்டுட்டேன். வெத்தலை தீபம் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி பச்சரிசி போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை கற்பூரம் இருந்துச்சுன்னா போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஜவ்வாதி இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசனை உள்ள பொருள் ஏதாவது நம்ம கலந்துக்கலாம். இந்த மாதிரி வெத்தலையை அடுக்கிட்டு பாக்கு வச்சிடலாம். பாக்கு வச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி முருகன் ஃபோட்டோ, இவர் தான் நம்ம எப்போதுமே வச்சு சாமி கும்பிடுவார். இவரை நம்ம ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம காமிச்ச சின்ன சிலை இந்த வாரம் தான் நான் புதுசாக எடுத்திருக்கேன், இப்போ வச்சுக்கலாம். இந்த மாதிரி சாமி முன்னாடி நம்ம வெத்தலை தீபம் போடுறதுக்கு எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி நெய்வேத்தியமாக மாம்பழமும் பாலும் தான் நான் வச்சுருக்கேன். இன்றைக்கி எதுவும் செய்யலை, இதை தான் வச்சு நான் இன்றைக்கி சாமி கும்பிட்டுக்கிட்டேன். பூவும் இன்றைக்கி மல்லிகைப்பூ தான் நான் எடுத்திருக்கேன். செவ்வரளி பூக்களால் இன்னொன்றுமே நம்ம முருகனுக்கு நம்ம வைக்கிறது ரொம்ப விசேஷம். என்கிட்ட கிடைக்கல, அது நான் வைக்கல. அதனால இந்த மாதிரி மல்லிகைப்பூ தான் நான் எப்போதுமே நான் மல்லிகைப்பூ தான் வைப்பேன். ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடலாம். இந்த மாதிரி நான் எப்போதுமே நான் அஞ்சு விளக்கு தான் ஏற்றுவேன். உள்ள நாள் வெளியில் ஒன்று சேர்த்து அஞ்சு ஏற்றுவேன். ஃபஸ்ட்டு முருகனுக்கு கீழே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மேலே ரெண்டு விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கோடு சேர்த்து அஞ்சு விளக்கு ஏற்றுறது. அதுக்கப்புறம் நம்ம ஊதுபத்தி காமிச்சிக்கலாம். ஒரு ஊதுபத்தி எப்போதுமே காமிக்காமல் மூணு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மாதிரி காமிக்கலாம். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான். நெருப்பில் தூபம் போடுறது தான் ரொம்பவே நல்லது. இங்கே என்னால் அந்த மாதிரி எதுவும் காமிக்க முடியாததுனால இந்த மாதிரி நான் காமிச்சிக்கிட்டேன். லாஸ்ட்டாக சூடாக காமிச்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி நாலாவது வார வெற்றிலை தீப வழிபாடை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக ஓம் சரவண பவன் எழுதிடலாம். வேண்டியதை எல்லோருக்கும் அருளும் முருகப்பெருமானின் ஆசையோடு நம்ம நாலாவது வார வெற்றிலை தீப வழிபாடு முடிச்சாச்சு. இந்த மாதிரி மன திருப்திக்காக நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். கடன் பிரச்சனை, மன திருப்தி, தொழில் முன்னேற்றம் எல்லாத்துக்காகவும் இந்த வெற்றிலை தீப வழிபாடு நான் செஞ்சிட்ருக்கேன். இது நாலாவது வாரம். இந்த இத்தனை வாரம் தான் செய்யணும்னு இல்லை, நம்ம ஆறு வாரம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விட்டுறணும்லாம் இல்லை. எப்போதுமே நம்ம டைம் கிடைக்கிறப்பெல்லாம் செய்யலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.